வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் அக்டோபர் உச்சபட்ச தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என்கின்ற ஆய்வறிக்கை. உங்கள் ஊருக்கு மழைப்பொழிவு எப்பொழுது? தீவிர தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களிலே இருக்கிறது. அது உங்கள் ஊருக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்க போகிறது? செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து அக்டோபர் 3வது வாரம் வரைக்கும் பெய்யக்கூடிய தீவிர தென்மேற்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 19 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த மண்டலம் கரை கடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கேரளாவில் வழியாக நுழைந்த தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக திசை மாறி கொண்டிருக்கிறது. குஜராத் கரையிலும் ஒரு நிகழ்வு நீடிக்க குஜராத்தை நோக்கி முழுமையாக தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கிறது. இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து குஜராத் பகுதியில் மிக தீவிரமடையும் என்பதன் காரணமாக இனிமேல் இந்த மாத இறுதி வரை தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவக்காற்று நுழையாத காரணத்தினாலும் தமிழ்நாட்டில் வெப்பம், அதாவது சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழப்போகிற காரணத்தினாலும் செப்டம்பர் 2 வரை தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில் சூரியன் குத்துக்கதிர் விழும் என்பதனாலும் வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவக்காற்று நுழையாத காரணத்தினாலே கொஞ்சம் அனல் வெயிலாக இருக்கும். மதுரைக்கும் விருதுநகருக்கும், மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலே உச்சபட்ச வெப்பம் நிலவும். இந்த நிலையில வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாக போகிறது. இந்த 22, 23, 24 தேதிகளிலே மாலை இரவு இடிமழை பொழிவை அந்த வளிமண்டல சுழற்சி கொடுக்க போகிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த மாத இறுதியில 28, 29, 30, 31 தேதிகளிலே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. அதுவும் இந்த மாத இறுதி நாட்களிலே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மாதம் இப்படியே கடக்க அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் முதல் வாரம் இதே காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கும். அதாவது இந்த மாதம் 28, 29, 30, 31 தேதி உருவாக போகிற வளிமண்டல சுழற்சி செப்டம்பர் 7 வரை நீடித்து தென்மேற்கு பருவக்காற்றை திசை மாற்றி வைத்திருக்க தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவை செப்டம்பர் 7 வரை கொடுக்க இருக்கிறது. பெரும்பாலும் தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், வடகடலோர வட உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் 22, 23, 24, 28, 29, 30, 31 மற்றும் செப்டம்பர் 7 நாட்கள் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும், பரப்பில் குறைந்திருந்தாலும், ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும், ஆனால் 22, 23, 24 தேதி ஒதுக்குதல் குறைவாக பெய்யும் இட, அதாவது கொஞ்சம் கடலோரமும் டெல்டாவும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்க, மாத இறுதியிலும் செப்டம்பர் முதல் வாரத்திலும் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். செப்டம்பர் 8 தொடங்கியதும் மாறப்போகிறது தலைகீழ் மாற்றம். வங்கக்கடலிலே உருவாக போகிற இந்த மாத இறுதி நிகழ்வு மெல்ல வங்கக்கடலிலேயே நீடித்துக் கொண்டிருந்து தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் புதிய நிகழ்வை உருவாக்கி இரண்டும் ஒன்றிணைந்து ஆந்திர பிரதேச கடலோரத்தை நோக்கி நகர்ந்து தீவிர தென்மேற்கு பருவமழையை ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு தொடுக்கும். அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா பகுதிகளுக்கு தொடுக்கும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று செப்டம்பர் 8 முதல் கேரளா வழியாக நுழையும். தமிழ்நாட்டின் வழியாக ஊடுருவும் பொழுது தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மீது நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை வெப்பசலனத்துடன் இணைந்து கொடுக்கும். ஆக செப்டம்பர் 8 தமிழ்நாட்டிற்கும் மழை உண்டு. பொதுவாக தென்மேற்கு பருவமழை என்றால் தமிழ்நாட்டிற்கு பெரிதாக மழை தராது. ஆனால் இந்த ஆண்டு செப்டம்பர் 8க்கு மேல் வங்கக்கடல் நிகழ்வு தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை ஒட்டி நீடிக்கும் என்பதனால வளிமண்டல சுழற்சிக்கு சாதகமாக கடல் வெப்பம், கடல் ஈரோட்டம் எல்லாம் இலங்கையை ஒட்டி உயர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக வளிமண்டல சுழற்சி இலங்கையை ஒட்டி, மன்னார் வளைகுடாவை ஒட்டி, குமரி கடலை ஒட்டி, பாக் ஜலசந்தி மற்றும் இலங்கையின் கிழக்கு பகுதியை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி அமைந்து நல்லதொரு மழைப்பொழிவை செப்டம்பர் 8 கொடுக்கும். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிற செப்டம்பராக இந்த ஆண்டு இருக்கும். செப்டம்பர் போலவே அக்டோபர் முன் 15 தேதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் 15 அக்டோபர் 15க்குள் ஒரு வலுவான நிகழ்வு ஆழ்ந்த மண்டலம் வரை தெரிகிறது. கண்டிப்பாக இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை காலத்தில் வழக்கமாக எப்பொழுதும் ஒரு புயல் உருவாகும். இந்த ஆண்டும் அந்த நிகழ்வுக்கு சாதகம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது வலுவான நிகழ்வு ஒரு புயல் உருவாகி ஆந்திர பிரதேசம் கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. புயலாக இல்லாவிட்டாலும் தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த மண்டலத்திற்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு தீவிர தாழ்வு பகுதிக்கும் ஒரு தாழ்வு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே 3 சற்று வலுவான நிகழ்வு முதல் வலுவான நிகழ்வு வரையும் ஒரு சாதாரண காற்று சுழற்சியும் நீடித்து செப்டம்பர் 8 அக்டோபர் 15 வரை நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுல குறிப்பாக செப்டம்பர் 15 அக்டோபர் 15 வரை வலுவான நிகழ்வுகளின் காலம், நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய காலம். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, கேரளாவிற்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் அக்டோபர் தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டம் இறங்குமுகத்தில் செல்லக்கூடிய அணைகள் மட்டத்தை ஏறுமுகத்திற்கு கொண்டு வரும். இறங்குமுகத்திற்கு சென்று கொண்டிருக்கூடிய நீர்மட்டத்தை உயர்த்தி அணைகளை மீண்டும் நிரம்ப செய்யும். கண்டிப்பாக இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை நிரம்பாத அனைத்து அணைகளையும் நிரப்பும், உள் அணைகளை கூட நிரப்பும். சாத்தியாறு, கோமுகி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட சாத்தனூர், கிருஷ்ணகிரி மாவட்ட அணைகள் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு இந்த ஆண்டு செப்டம்பர் பிற்பகுதி அக்டோபர் முற்பகுதியில் தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் இருந்தே மழை இருந்து கொண்டே இருக்கும். வலுவான நிகழ்வும் உண்டு என்று சொல்லி இருக்கிறோம். அதே போல சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலத்தில் கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். ஆகவே தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுதே உச்சபட்ச மழைப்பொழிவை தந்துவிடும். உள்ளணைகளுக்கும் ஏரி குளங்களுக்கும் நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு குறைவாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் செப்டம்பர் அக்டோபர் சிறப்பானதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக அக்டோபர் 15 வரை தென்மேற்கு பருவமழை தொடர செய்யும். அப்படியே தலைகீழாக மாறி தென் மாநிலங்களுக்கு வடகிழக்கு பருவமழையே தொடக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் சீரான மழைப்பொழிவை தீபாவளிக்கு பிறகும் கொடுத்தாலும் நவம்பரிலிருந்து தான் நல்ல ஒரு தீவிர வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஆக நவம்பர் டிசம்பரில் உச்சபட்ச வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. கடல் வெப்பம் உயர்கிறது, நீரோட்டம் வலுப்பெறுகிறது. இவையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பசிபிக் பெருங்கடல் லானினா, வங்கக்கடலில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நெகட்டிவ் ஐஓடி, அதுவும் குறிப்பாக இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வெப்ப உயர்வு, இது எல்லாம் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு மிகுந்த சாதகத்தை கொடுக்கும். உள் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழையும் விவசாயத்துக்கு ஏற்ற போதுமான மழையும் பற்றாக்குறை இல்லாத மழையும் கொடுக்கும். கடலோர மாவட்டங்களிலே 25% பகுதி கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையும் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையும் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.